கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. கடந்த பதினோரு மாதங்கள் கர்த்தர் நம்மை அற்புத விதமாக, ஆச்சரிய விதமாக பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து, ஜீவனை கொடுத்து இன்றைக்கு பன்னிரெண்டாம் மாதம் முதல் தேதியை காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அவருக்கே துதி, கனம், மகிமை உண்டாகட்டும். இன்றைய தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஒன்று மூன்று. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? ரெண்டாவது வசனத்தில் அதுக்கு பதில் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொன்னாக்கா யாருடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். கர்த்தருடைய வேதத்தை நம்ம விரும்பணும், விரும்பி அதை நம்ம நேசிக்கணும், நேசித்து அதை நம்ம வாசிக்கணும் இல்லையா? ஆகவே ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் எப்படி இருக்கணும்? தியானமாக இருக்கணும், தியானிக்கணும். அங்கே ஈசாக்கு சாயங்கால வேளையில் தியானம் செய்த போது அவனுக்கு ஏற்ற துணையாகிய ரெபேக்காள் வந்தால் சொல்லி பார்க்குறோம். ஆக நாம் தியானிக்கும் போது, ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மையான காரியங்களை தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆக தியானிக்கணும். தியானிக்கும் போது அவன் எப்படி இருப்பானா? இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். இந்த இலை உதிராத மரம் எதுன்னு சொன்னாக்கா ஜீவ விருட்சத்தின் மரம். ஜீவ விருட்சத்தின் மரம், இலை உதிராது இருக்கிற மரம், அதை போல இருப்பான். ஆகவே கர்த்தருடைய வேதத்தை நாம் தியானிப்போம். அந்த வசனத்தில் நாம் உறுதியாக இருப்போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் சொல்கிறார். யோவான் பதினஞ்சு ஏழில் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும், அப்படி காரியம் வாய்க்கணும்னு சொன்னால் கர்த்தருடைய வேதத்தை பிரியமாக இருக்கணும். அந்த வேதத்தை நாம் தியானிக்கணும். தியானித்து அதன்படி நாம் நடக்கும்போது நம்முடைய காரியத்தை வாய்க்க செய்வார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட கிருபை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.